அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, தாவீது சொல்லுகிறது போல இந்த காலை வேளையில நாங்கள் உம்மை நோக்கி, ஆண்டவரே, எங்கள் ஆத்துமா உம்மையே நோக்கி அமர்ந்திருக்கிறது, நான் நம்புகிறது உம்மாலே வரும் என்று சொல்லப்பட்டபடி கர்த்தாவே, எல்லா சூழ்நிலையிலும் நாங்கள் உம்மை சார்ந்து கொள்ள கிருபை செய்யுங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நீங்க எங்க கூட பேசுங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். யோவான் இருபத்தி ஒன்னாவது அதிகாரம். இவைகளுக்கு பின்பு இயேசு திபேரியா கடற்கரையிலே மறுபடியும் சீஷருக்கு தம்மை வெளிப்படுத்தினார். முந்தின அதிகாரத்துல இரண்டு முறை சீஷர்களுக்கு உயிர்த்தெழுந்த இயேசு தரிசனம் கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாசித்தோம். இப்ப மூன்றாவது முறையா சீஷர்களுக்கு இயேசு தம்மை வெளிப்படுத்தி காட்டுகிறார். அப்ப அவங்களுக்குள்ள இருக்கிற பயம், கலக்கம், குழப்பம் இதெல்லாம் விலகி விசுவாசத்துல பலப்படும்படியா கர்த்தர் அவங்களுக்கு தம்மை வெளிப்படுத்தி காட்டுகிறார். வெளிப்படுத்தின விதமாவது, சீமோன் பேதுரு, திதிமு எனப்பட்ட தோமாவும், கலிலேயா நாட்டில் உள்ள கானா ஊரானாகிய நாத்தான்வேலும், செபதேயுவின் குமாரரும் அவருடைய சீஷரில் வேறு இரண்டு பேரும் கூடியிருக்கும் போது. இங்க ஏழு பேர் சொல்லப்பட்டிருக்கு. பேதுரு, தோமா, நாத்தான்வேல், செபதேயுனுடைய குமாரர்கள் வந்து யோவானும் யாக்கோபும். ஆஹ் வேறு ரெண்டு சீஷர்களோட பேர் குறிப்பிடப்படல. மொத்தம் ஏழு பேர் அந்த இடத்துல கூடியிருக்காங்க. சீமோன் பேதுரு மற்றவர்களை நோக்கி, மீன் பிடிக்க போகிறேன் என்றான். இந்த பேதுரு ஆஹ் மீன் பிடிக்கிற பேதுருவை தான் ஆண்டவர் வந்து அழைத்து, ஆஹ் நான் உன்னைய என் பின்னாடி வா, நான் உன்னைய மனுஷரை பிடிக்கிறவர் ஆக்குவேன் அப்படின்னு ஒரு அழைப்பை கொடுத்து அந்த பேதுரு வந்து இயேசுவுக்கு பின் சென்ற பேதுரு இப்ப பின்மாற்றத்துல போய் நான் மறுபடியும் மீன் பிடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஏன்னா அவங்களுக்குள்ள இயேசு உயிர் தெழுவார் என்ற விசுவாசம் இல்ல. இயேசு அவ்வளவுதான் மரித்து போயிட்டாரு சிலுவை மரணத்துக்கு அப்புறம், இனி நம்மளை வந்து வழி நடத்தி செல்ல இயேசு இல்ல அப்படின்ற எண்ணத்துல இவங்க செயல்படுறாங்க. மறுபடியும் தங்களுடைய தொழிலுக்கு போறதுக்கு ரெடியாகி பேதுரு முதல்ல சொல்றான், நான் மீன் பிடிக்க போறேன் அப்படின்னு சொல்றான். அதற்கு அவர்கள், நாங்களும் உம்முடனே கூட வருகிறோம் என்றார்கள். இந்த லூக்கா ஐந்தாவது அதிகாரம் ஒண்ணு முதல் பதினொன்னுல வசனங்கள்ல தான் மீன் பிடிக்கிற தொழிலை விட்டுட்டு ஆஹ் பேதுரு வந்து இயேசுவுக்கு பின் சென்று மனிதர்களை பிடிக்கிற அந்த ஊழியத்தை செய்ய ஆரம்பிச்சாரு. இப்ப இவர் பின்மாற்றத்துல போய் சோர்ந்து போய் விசுவாசம் இல்லாம மீன் பிடிக்க போறேன்னு சொன்ன உடனே உடனே இவங்க கூட இருந்த ஆறு பேரும் நாங்களும் மீன் பிடிக்க வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அவர்கள் புறப்பட்டு போய் உடனே படகில் ஏறினார்கள். அந்த ராத்திரியிலே அவர்கள் ஒன்றும் பிடிக்கவில்லை. இப்ப எல்லாரும் ப படகுல ஏறி மீன் பிடிக்க போறாங்க. ராத்திரியில போறாங்க. ஏன்னா ராத்திரியில தான் அவங்க மீன் பிடிப்பாங்க. அவங்களுக்கு நல்லா மீன் பிடிக்கிற தொழில் அவங்களுக்கு தெரியும். ஆஹ் நே எப்ப போகணும், எங்க பிடிக்கணும் எல்லாமே தெளிவா தெரியும். ஆனா அவங்களால ஒரு மீன் கூட பிடிக்க முடியல. தேவ சித்தத்துக்கு விரோதமா செயல்படும் போது அது நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வராது. ஆண்டவரோட வார்த்தையை கேட்டு அவருடைய சித்தத்தின்படி செயல்படும் போதுதான் நம்ம வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். இங்க அவங்க தோல்வியை சந்திக்கிறாங்க. தங்களுடைய சுய விருப்பத்தின்படி செயல்படுறதுனால ஒரு மீன் கூட அவங்களால பிடிக்க முடியல. விடியற் காலமான போது இயேசு கரையிலே நின்றார். இப்ப அவங்க சோர்ந்து போயிட்டாங்க, மீன் பிடிக்கல, வெறுமையான நிலைமையில இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள காலையில இயேசு கரையில வந்து நிற்கிறார். அவரை இயேசு என்று சீஷர்கள் அறியாதிருந்தார்கள். நிக்கிறது இயேசுன்னு அவங்களுக்கு தெரியல. ஏன்னா உயிர்த்தெழுந்த இயேசுவ அவங்க இன்னும் அறி சரியா அறிந்து கொள்ளல, அறியாதிருந்தாங்க. இயேசுதான் வந்து நிக்கிறாரு அப்படின்றத அவங்களுக்கு தெரியல. இயேசு அவர்களை நோக்கி, பிள்ளைகளே, புசிக்கிறதற்கு ஏதாயிலும் உங்களிடத்தில் உண்டோ உண்டா என்றார். அதற்கு அவர்கள் ஒன்றுமில்லை என்றார்கள். சாப்பிட்றது கூட அவங்க கிட்ட ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ற வெறுமையான நிலையில அவங்க இருக்கிறாங்க. அப்பொழுது அவர், நீங்கள் படவுக்கு வலது புறமாக வலையை போடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு அகப்படும் என்றார்.
இப்ப இயேசு அவங்க கூட அவங்க கிட்ட சொல்றாரு, வலது பக்கம் வலைய போடுங்க, உங்களுக்கு மீன் கிடைக்கும், அப்படி மீன் அகப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள என்ன செய்யணும்ன்றத சொல்றார். இதே மாதிரிதான் லூக்கா ஐந்தாவது அதிகாரத்துல ஆஹ் மீனே கிடைக்காத நேரத்துல இயேசு அவங்க ஆழத்துல கொண்டு போய் போடுங்க, வலைய போடுங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்க அதே அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு செயல்பட்ட போது இரண்டு படகு அமிழத்தக்கதான மீன்களை அவங்க பிடிச்சாங்க. இப்ப ஆண்டவர் வந்து அவங்க கிட்ட வலது பக்கமாக வலைய போட சொல்றாங்க. அப்பொழுது அவர்கள் உங்களுக்கு அகப்படும் என்றார்கள். அப்படியே அவர்கள் போட்டு திரளான மீன்கள் அகப்பட்டதினால் அதை இழுக்க மாட்டாதிருந்தார்கள். ஆண்டவரோட வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு செயல்படும் போது அவங்களோட வெறுமையெல்லாம் இப்ப மாறி திரளான மீன்கள் அகப்பட்டு வலைய கூட இழுக்க முடியாத அளவுக்கு மீன்கள் அவங்களுக்கு கிடைச்சிச்சு. அப்ப நம்மளும் கூட ஆண்டவருடைய ஆஹ் வழிகாட்டுதலின்படி அவர் என்ன செய்ய சொல்றாரோ அதை நம்ம செய்தோம்னா நம்மளோட வெறுமையும் மாறி நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவரோட வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியணும். ஆதலால் இயேசுவுக்கு அன்பாய் இருந்த சீஷன் பேதுருவை பார்த்து அவர் கர்த்தர் என்றார். இந்த அற்புதத்தை பார்த்த உடனே யோவான் வந்து பேதுருவை பார்த்து சொல்றாரு அவர் கர்த்தர். ஏன்னா ஏற்கனவே அவங்க இதே மாதிரி ஒரு அற்புதத்தை பார்த்திருக்காங்க. இப்ப இந்த அற்புதத்தை பார்த்த உடனே சொல்றான். அவர் கர்த்தர் என்று சீமோன் பேதுரு கேட்ட உடனே தான் வஸ்திரம் இல்லாதவனாய் இருந்தபடியினால் தன் மேல் சட்டையை கட்டி கொண்டு கடலிலே குதித்தான். தான் வஸ்திரம் இல்லாம இருக்கேன், ஆண்டவருக்கு முன்பாக நிக்கிறதுக்கு நான் தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கடல்ல மேல் கடல்ல குதிச்சிட்டான். மற்ற சீஷர்கள் கரைக்கு ஏறக்குறைய இருநூறு முழ தூரத்தில் இருந்தபடியினால் படவில் இருந்து கொண்டே மீன்கள் உள்ள வலையை இழுத்து கொண்டு வந்தார்கள். மற்ற ஆறு சீஷர்களும் அந்த வலையை இழுத்துக்கிட்டு கரைக்கு கொண்டு வர்றாங்க. அவர்கள் கரையிலே வந்து இறங்கின போது கரி நெருப்பு போடப்பட்டிருக்கிறதையும் அதன் மேல் மீன் வைக்கப்பட்டிருக்கிறதையும் அப்பத்தையும் கண்டார்கள். கடல் கரைக்கு வந்து பார்த்தா அவங்களுக்கென்று ஆகாரம் ஆயத்தமாகி ரெடியா இருக்கு. மீன் வைக்கப்பட்டிருக்கு, அப்பங்கள் ரெடியா ஆயத்தமாக்கி வைக்கப்பட்டிருக்கு. இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது பிடித்த மீன்களில் சிலவற்றை கொண்டு வாருங்கள் என்றார். இப்ப பிடிச்ச மீனை கொண்டு வாங்க அப்படின்னு.
சீமோன் பேதுரு படவில் ஏறி நூற்றி ஐம்பத்தி மூன்று பெரிய மீன்களால் நிறைந்த வலையை கரையிலே இழுத்தான். பெரிய மீன் நூத்தி ஐம்பத்தி மூணு மீன் அதுல இருந்துச்சு. அத இழுத்துக்கிட்டு வர்றான். இத்தனை மீன்கள் இருந்தும் வலை கிழியவில்லை. அடுத்து ஒரு அற்புதத்தை பாக்குறாங்க. இவ்வளோ மீன் இருந்தா கூட, அந்த பிடிச்சு இழுத்தா கூட அந்த வலை கிழியாம இருந்துச்சு. இயேசு அவர்களை நோக்கி, வாருங்கள், போஜனம் பண்ணுங்கள் என்றார். இவங்களை சாப்பிட்றதுக்கு அழைக்கிறார். அவரை கர்த்தர் என்று சீசர்கள் அறிந்தபடியினால் அவர்களில் ஒருவனும் நீர் யார் என்று கேட்க துணியவில்லை. இப்ப இயேசுவ அவங்க அறிந்து கொண்டாங்க. அதனால யாருன்னு கேட்கறதுக்கு தைரியம் அவங்களுக்கு இல்லை. அப்பொழுது இயேசு வந்து அப்பத்தையும் மீனையும் எடுத்து அவர்களுக்கு கொடுத்தார். அப்பம் மீன் எல்லாம் ஆயத்தமாய் வைத்திருந்த அந்த அப்பம் மீனெல்லாம் அவங்களுக்கு கொடுத்தார். இயேசு மரித்தோரிலிருந்து எழுந்த பின்பு தம்முடைய சீஷருக்கு அருளின தரிசனங்களில் இது மூன்றாவது தரிசனம். இது வந்து சீஷர்களுக்கு தம்மை வெளிப்படுத்தி காட்டுகிற மூன்றாவது தரிசனம். அப்பதான் நேரா பார்க்கும்போது அவங்களுக்குள்ள விசுவாசம் பலப்படும். இந்த அற்புதத்தை அவங்க கண் கண்களால கண்டிருக்காங்க. அதனால இன்னும் கொஞ்சம் விசுவாசிக்கிறதுக்கு ஏதுவா இந்த காரியம் செயல்படுகிறத இந்த நாள்ல நம்ம பார்த்தோம். அப்ப இந்த நாள்ல என்ன கற்றுக்கொள்றோம் அப்படின்னா, ஆஹ் ஏழு சீஷர்கள் கூடியிருந்தாங்க. பேதுரு வந்து மீன் பிடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே மற்றவங்களும் நாங்களும் வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா அன்னைக்கு ராத்திரி அவங்க ஒரு மீன் கூட பிடிக்கல. அஹ் விடியற் காலமான போது இயேசு கரையில இருந்தாரு. இயேசுன்றத அவங்களால அறிந்து கொள்ள முடியல. இயேசு சீஷர்களை பார்த்து கேட்கிறாரு, சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டோடனே ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே வலைய வலது பக்கமா போடுங்க அப்படின்னு சொல்றாரு. இயேசு கிறிஸ்துவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு அவங்க செயல்பட்ட போது திரளான மீன்கள் அகப்பட்டுச்சு. இழுக்க முடியாத அளவுக்கு மீன்கள் அவங்களுக்கு கிடைச்சிச்சு. உடனே யோவான் சொல்றாரு, இது இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்றாரு, கர்த்தர்ன்னு சொல்றாரு. உடனே பேதுரு வந்து கடல்ல குதிச்சுட்டான். தா தேவனுக்கு முன்பாக நிக்கிறதுக்கு தகுதி இல்லை அப்படின்றத உணர்ந்து கடல்ல குதிச்சுட்டான். மற்ற சீஷர்கள் வந்து வலையை இழுத்துக்கிட்டு வந்தாங்க. ஆஹ் இப்ப பிடிச்ச மீன்ல சிலவற்றை கொண்டு வாங்கன்னு இயேசு சொல்றாரு. ஆஹ் இவங்க கரைக்கு வந்து பார்த்தா அங்க ஆயத்தமாக்கப்பட்ட மீன்களும் கறி நெருப்புல போடப்பட்ட மீன்களும் அப்பமும் ஆயத்தமா இருந்துச்சு. அவங்களுக்கு வந்து வந்து வாருங்கள் போஜனம் பண்ணுங்கள்னு இயேசு அவங்கள அழைத்தாரு. இவங்க வந்து நீ யாருன்னு கேக்குறதுக்கு தைரியம் அவங்களுக்கு யாருக்குமே இல்லை. அப்பத்தையும் மீனையும் எடுத்து அவங்களுக்கு கொடுத்தாரு. இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு அருளின மூன்றாவது தரிசனம் இது அப்படின்றத தியானிச்சோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல கூட ஆண்டவரே, நாங்க நீங்க உயிர்த்தெழுந்த பின் நீங்க செய்த அற்புதத்தை இந்த நாள்ல தியானிக்க கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். வெறுமையான ஆண்டவரே சோர்ந்து போய் வந்த அந்த சீஷர்கள் உம்முடைய வல்லமையினால உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அற்புதத்தை பெற்று கொண்டதை நாங்க தியானிச்சோம். எங்களுடைய வாழ்க்கையில கூட எல்லா சூழ்நிலையிலும் நாங்க சோர்ந்து போகாம உம்மை உறுதியாய் பற்றி கொண்டு நீங்க சொல்றபடி நடக்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க ஆண்டவரே. ஸ்தோத்திரம் கர்த்தாவே, நீர் எங்களை நேசிக்கிறீர், எங்களுக்கான யாவையும் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறீர் ஆண்டவரே. அந்த விசுவாசத்துல உம்மை உறுதியாய் பற்றி கொண்டு நீங்க எங்களுக்கு ஆயத்தம் பண்ணி இருக்கிற ஆசீர்வாதங்களை ஒவ்வொருவருக்கும் தந்து வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வல்லமையும் உம்முடைய அன்பையும் உம்முடைய ஆண்டவரே ஆஹ் கிருபையும் ஒவ்வொரு நாளும் நாங்க ருசிக்கத்தக்கதாய் ஆவியானவர் எங்களுக்குள்ளாய் கிரியை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை காண்கிற க- கண்களை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. உம்மை உம்முடைய சத்தத்தை கேட்கிற காதுகளை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. அப்பா, உம்மை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை செய்ய ஏற்ற இருதயத்தை எங்க ஒவ்வொருவருக்கும் தந்து ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம். இந்த நாள்ல சுவிசேஷ பணியை செய்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல எடுத்து பயன்படுத்துங்க. அநேகர் சத்தியத்தை அறிந்து கொள்ள கிருபை தாரும். சுவிசேஷ பணியில எங்களால் இயன்றதை செய்ய இந்த காலை வேளையில எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க எங்களை போதித்து நடத்துங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். God bless you.